Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மாதம்பட்டி ரங்கராஜ் தம்பியோடைய ஃபேவரேட்டான தேங்காய் பால் ரசம் தாங்க இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்க நம்மளும் அந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கொஞ்சம் பழைய புளி புது புளி ரெண்டையுமே கழுவிட்டு இப்போ நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் சாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அதில் ஒரு பச்சை மிளகா, 4 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம், தோலோடையே போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, இதை சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கிருவோம். இப்போ புளியை வந்து நம்ம கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதாவது ஏன் நான் பழைய புளியும் புது புளியும் போட்டோம்னா இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் இன்றைக்கி ரெண்டு புளியும் நான் கலந்து போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ ஒரு தடவை வடிகட்டிட்டோம். திருப்பி இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதையும் இந்த மாதிரி கையை வச்சு இல்லாட்டி ஒரு சல்லடை வச்சு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இதுதாங்க ரசம் வைக்கிறதுக்கு. இப்போ நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதனால தான் நான் புளி வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. தக்காளி நிறையா போட்டால் புளியை நம்ம கம்மியாக போட்டுக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி கையாலேயே நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிறணும். மிக்சிலையெல்லாம் போட்டு அடிக்கக்கூடாது, அப்புறம் ரசம் வந்து சாம்பாராக போயிடும். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம். அதில் பாதி எடுத்து இந்த புளிக்கரைசலில் சேர்த்துருவோங்க. மீதி பாதி இருக்கட்டும். பாருங்கள், கொர கொரப்பாக தான் இருக்கணும், அப்போத்தே ரசம் நல்லாயிருக்கும். இப்போ அதையும் கையாலேயே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் தேங்காய் நல்லா ஒரு முடிக்கு மேலேயே எடுத்து அரைச்சிருக்கேன். அதை நல்லா ஒரே பாலாக நம்ம எடுத்துக்கலாம், வடிகட்டிக்கலாம். ரெண்டாவது பாலெல்லாம் தேவையில்லை, ஒரே பாலாக நம்ம நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லா 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டு பொரியவும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கொரகொரப்பான மிளகு சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சோம்ல, அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ வதங்கவும் வாசம் சும்மா ஜம்முன்னு அடிக்குதுங்க. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி வதக்கி விட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ஊற்றி முறைக்கட்டங்களையுமே நம்ம இந்த தேங்காய் பாலையும் சேர்த்துடுவோம். மொத்தமாக சேர்த்துட்டு நம்ம ஒரு கலந்து கலந்து விட்டுக்கிறோம் கரண்டியால். இப்போ லைட்டாக முறைக்கட்டவுமே நம்ம எடுக்கணும். அதுக்கு முன்னாடி கொத்தமல்லி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணேன். அதாவது தாளிக்கும் போது வத்தலும் பெருங்காயத்தூளும் சேர்க்கலை. இப்போ நான் தனியாக தாளித்து விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. லைட்டாக பாருங்கள் முறை கட்டுது சுற்றி சுற்றி. அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட மாதம்பட்டி ரங்கராஜ் தம்பியோடைய தேங்காய் பால் ரசம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.